Welcome back to TNPSC Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ ரீசெண்டாக நம்மளோட யூடியூப் சேனல்ல வந்து new batch ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம், முயற்சி திருவினையாக்கும் batch. ஓகேங்களா? ஸோ இது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் தான் நான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். முக்கியமாக ஒரு 4 இன்ஃபர்மேஷன் நான் சொல்ல போகிறேன், நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட batch ஸ்டூடெண்ட் இதை நீங்கள் மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகே, batch சம்மந்தமான டைமிங் இன்ஃபர்மேஷன். ஓகே, ஸோ எந்தெந்த நேரங்களில் என்னென்ன வீடியோஸ் வரும் அப்படிங்கிற ஒரு டைமிங் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த பேட்சுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் எப்போங்க சார் நிறைய பேர் நீங்கள் கேட்டுறீங்க. ஸோ லாஸ்ட் டேட் அப்படின்னா ஆல்ரெடி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஷெட்யூல் வந்து மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கிளாஸ் வந்து 27 ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருந்தேன். 26/1/2025, அதாவது இன்னைக்கு குடியரசு தின விழா இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு தான் நம்மளோட பேட்சோட லாஸ்ட் டேட்டா நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ நீங்கள் ஜாயின் பண்ணிருங்க. எனக்கு லிமிட்டட் ஸ்டூடெண்ட் இருந்தாவே அது எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா எனக்கு தேவை என்னன்னா, என்னை நம்பி வந்திருக்க ஸ்டூடெண்ட்டுக்கு நான் அவங்கள 100% ரிசல்ட் கொடுக்குற அளவுக்கு ஃபுல் எஃபர்ட்டுங்கிறது நான் என்ன நம்பி வந்திருக்க ஸ்டூடெண்ட் batch ஸ்டூடெண்ட்டுக்கு நான் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஓகேங்களா? ஸோ ஆஸ் பர் ஷெட்யூல் படி இங்கே 27லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நான் அதுக்கு நான் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஓகேங்களா? ஸோ அதனால இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட். அதனால எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ண முடியுமோ ஜாயின் பண்ணிடுங்க. இதுக்கப்புறமும் நான் டைம் நான் கொடுப்பேன். ஆக்சுவலாக வந்துட்டு அந்த டைம் கொடுக்கறது அது என்னைய விட உங்களுக்கு தான் வந்துட்டு பாதிக்கும். என்ன அப்படின்னா அந்த பர்டிகுலர் 1 வீக்கில் நீங்கள் லேட்டாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வீக்கில் வந்துட்டு நம்ம பேசிக்கான இன்ஃபர்மேஷன் நம்ம பார்த்துருப்போம், அது நிறைய பேருக்கு வந்துட்டு தெரியாமல் போயிடும். அது சம்மந்தமாக வேற ஒரு இன்ஃபர்மேஷனும் நம்ம நிறையா கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அப்போது அந்த இன்ஃபர்மேஷனை பற்றி தெரியாமல் போயிருக்கும். ஆர் பேசிக்கான வீடியோஸ் கொடுத்துருந்தோம் அப்படின்னா அதை சரியாக அவங்களால கான்சென்ட் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ அதுதான் லாஸ்ட் பேட்ச்லேயே நடந்தது. ஸோ அதனால தான் வந்து நான் இதை மென்ஷன் பண்ணி நான் சொல்கிறேன். ஒன்ஸு நம்ம batch இந்த டயத்துக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சிட்டோம்னா குயிக்காக ஜாயின் பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. ஒருவேளை அது லேட்டாக தான் ரீச் ஆகுது சார், நான் அதில் நான் இதுக்கப்புறம் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க, பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா நான் கொடுப்பேன். அதுக்கேற்றாப்படி நீங்கள் கொஞ்சம் முன்னாடி நடத்துறதுனா பிக்கப் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஸோ லேட்டாக கூட ஒரு சில பேர்த்துக்கு வந்து ரீச் ஆகலாம். ஓகே, ஸோ இது நான் ஆல்ரெடி நான் ப்ரீவியஸ் பேட்சில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா, சார் நாங்கள் குரூப் 1க்கு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ எங்களுக்கு தமிழ் வந்து தேவைப்படாது, நீங்கள் மேக்ஸ் கிளாஸ்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு. ஸோ மேக்ஸ்க்கு மட்டும் நீங்கள் batch நீங்கள் போடுவீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ மேக்ஸ் பேட்சில் இருக்கிறவங்க நீங்கள் மேக்ஸ் பேட்சுக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இப்போ முயற்சி திருவினையாக்கும் பேட்சில் தமிழ் அண்டு மேக்ஸுக்கு ஒரு ஷெட்யூல் நான் கொடுத்துருப்பேன். அந்த ஷெட்யூல் படி தான் நான் கிளாஸஸ் நான் கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் அந்த 1 வீக் என்னென்ன மேக்ஸ் டாபிக் நான் என்னென்ன கொடுப்பேன், எந்த டைமிங்கிறத நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் சொல்கிறேன். அப்போ மேக்ஸுக்கு என்னென்ன டாபிக் அந்தந்த வாரங்களை பார்ப்போமோ அதுக்குரிய வீடியோஸ் உங்களுக்கு ப்ராப்பராக வரும். நீங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணலாம். என்ன டவுட் இருந்தாலும் நம்ம தமிழாக இருக்கட்டும் ஆர் வேறு எனி அதராக இருக்கட்டும், நீங்கள் டவுட்டு கேட்டீங்க அப்படின்னா அதுக்குரிய கிளியராக நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ maths batch. அதே போல் சார் maths test batch மட்டும் ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஸோ maths test batch அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நான் டாபிக் வைஸாக கிளாஸஸ் கொடுத்துட்ட பின்னாடி நான் டெஸ்ட்டுங்கிறத கண்டக்ட் பண்ணுவேன். ஏன்னா இதுதான் வந்து என்னோட இப்போ இந்த ஒரு batch தான் இப்போதைக்கு நம்ம முடிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இது என்னை நம்பி வந்திருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படியே கண்டினியூஸாக டெஸ்ட் பேட்ச்னு வச்சு எக்ஸாம் வரைக்கும் ரெடி பண்ண வைக்கணும். ஸோ அதுதான் என்னோட முக்கியமான ஒரு டார்கெட் டாஸ்க்கு. ஸோ அதனால நான் இப்போ test batch நான் ஸ்டார்ட் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் டாபிக் வைஸாக வீடியோஸ் கொடுத்து வீக்கெண்டு வீக்கெண்டு டெஸ்ட் அந்த டாபிக் வைஸ் டெஸ்ட் வச்சு அண்ட் then அவங்க எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கு பின்னாடி நான் test batch மட்டும் டெஸ்ட் கொஸ்டின் வரும், ஓவரால் கொஸ்டின் வரும், அதுக்குரிய ஆன்சர் கீ வரும், அதுக்குரிய எக்ஸ்பிளனேஷன் வரும். ஸோ இந்த ஆர்டரில் வந்துட்டு அந்த test batch அப்படிங்கிறது போகும். அது மேக்ஸுக்கு. ஓகேவா? ரைட். ஸோ அதே போல் தான் ஓவரால் டெஸ்ட் பேட்சும் அப்படிங்கிறது இருக்கும். நான் அது அடுத்தது நான் அடுத்தடுத்து நான் கிளாஸஸ் நான் கொடுத்துக்கேன். ஓகேவா? ஸோ ரெண்டாவது இன்ஃபர்மேஷன் முடிஞ்சா மூணாவது ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான். ஸோ ஆஸ் பர் ஷெட்யூல் படி 27/1/2025 நாளையிலேருந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகும். ஓகே, ஸோ ரெடியாக இருந்துக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்ம ரெகுலராக ஒரு ஆர்வத்தோடு நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவுக்கு எல்லாமே ஈஸியாக மாறும். ஓகேங்களா? ஸோ அதை மறந்துடாதீங்க. கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நான் பேட்சுக்குள்ளே வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஆடியோ வழியிலையோ அல்லது ஒரு டெக்ஸ்ட் மூலயமாவோ நான் அதுக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷன் நான் சொல்லிக்கிறேன். ஸோ அதை நீங்கள் பார்த்துங்க. அடுத்து batch இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக கிளாஸ் டைமிங்கை நான் சொல்லிக்கிறேன். கிளாஸ் டைமிங் பாருங்க. நான் ஷெட்யூலில் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் லைவ் ஒரு 5 AM mention பண்ணியிருக்கேன். அது தமிழில் நம்ம இயல் வைஸாக நியூ சிலபஸ் படி என்னென்ன டாபிக் கவர் ஆகுது, அந்த சொல்லும் பொருளும், அதே போல் மதிப்பீடு, அதில் வந்து பிரித்தல் சேர்த்தல் அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே நம்ம படிப்போம். ஸோ அந்த ஷெட்யூல் படி மார்னிங் தமிழ் நடக்கும். ஓகேவா? ஸோ அந்த தமிழ் லைவ் முடிஞ்ச பின்னாடி மேக்ஸ் வீடியோ ஒன்று வரும். இதெல்லாம் இது ஒன்று லைவ் வீடியோ, மற்ற ரெக்கார்டட் வீடியோ. ஏன்னா நான் வந்து எல்லா நேரமும் நான் லைவுங்கிறத வைக்கலாம் தான். நான் எப்பப்போ ஃப்ரீயாக இருக்கணும் கண்டிப்பாக லைவ் மூலியமாக வந்து நான் கிளாஸஸ் நான் எடுப்பேன். இருந்தாலும் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா நேரத்திலும் லைவ் அட்டன் பண்ண முடியாது. ஸோ அதனால நான் வீடியோஸ் நான் கொடுத்துருவேன். ரெக்கார்டட் வீடியோஸ் நான் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் அதை உங்களோட ஃப்ரீ டயத்தில் நீங்கள் அந்த பர்டிகுலர் டேக்குள்ளே நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம ஆர்வத்தோட ஜாயின் பண்ணுறோம், பட் அந்த ஜாயின் பண்ண அதே ஸ்பிரிட்டோட நம்ம டெய்லியும் வீடியோஸை பார்க்கணும். ஓகே, அதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண ரெடியாக இருக்கணும். ஓகேவா? ஸோ அப்போது அடுத்து அந்த லைவ் முடிஞ்ச பின்னாடி நான் மார்னிங் மேத்ஸில் ஒரு பார்ட் வீடியோஸ், அதாவது நீங்கள் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் maths batch ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், அதே போல் நம்ம தமிழ் பேட்ச்லேயுமே எல்லா முயற்சி திருவினையாக்கும் பேட்ச்லேயுமே படிக்கிறவங்க நம்ம மேக்ஸில் பார்ட் வைஸாக நம்ம வீடியோஸ் கொடுப்போம். ஓகேவா? பார்ட் வைஸாக இருக்கும்போது ஒரு சில நேரங்களை வந்து பார்ட்டு இப்போ மொத்தம் 5 நாள் இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 அப்படிங்கிறபோது ஒரு 3 நாளில் கூட அந்த பார்ட் வீடியோஸ் முடியலாம். ஏன்னா ஒரு நாளைக்கு 2 2 அப்படின்னா ஒரு 6 பார்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த 3 நாளில் கூட முடியலாம். அல்லது ஒரு 8 பார்ட் 10 பார்ட் இருக்குது அப்படின்னா அது அந்த 5 நாளைக்குங்கிறது கூட வரலாம். ஓகே, ஸோ இது ஏன்னா நம்ம வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு கூட என்கிட்ட பேசுனாங்க. என்ன அப்படின்னா, சார் நீங்கள் அந்த ரெக்கார்டட் வீடியோஸ் நீங்கள் கொடுப்பீங்க, ஆல்ரெடி நீங்கள் நம்ம டிவிகே பேட்சில் கிளாஸ் எடுத்தது நீங்கள் கொடுப்பீங்க சார், அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான். ஆனால் நீங்கள் எப்படி கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டாங்க. மொத்தமாக கொடுத்துருவீங்களா இல்லை அந்தந்த பார்ட் வீடியோவாக நீங்கள் தனித்தனியாக கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் மென்ஷன் பண்ணது, மேம் நான் வந்து தனித்தனியாக அந்த பார்ட் ஃபர்ஸ்ட் பார்ட்டு, அடுத்தது வந்து ஈவினிங் செகண்ட் பார்ட்டு, இந்த மாதிரி. ஏன்னா அவங்க வந்து அதை பார்க்குற என்னோட ஒர்க்கு வந்துட்டு நான் அனுப்பி விட்டுலாம், எடுத்த வீடியோஸ் அனுப்பி விட்டுலாம். ஆனால் நீங்கள் அதை டைம் ஸ்பெண்ட் பண்ணி ப்ரிப்பேர் ஆகணும், அதில் லிசன் பண்ணணும், முக்கியமான சம்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் ப்ராப்பராக நோட் பண்ணணும். ஏன்னா லாஸ்ட்டு டிவிகே batch ஸ்டூடெண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதை நோட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ நோட் பண்ணி அதை படிக்கும்போது கண்டிப்பாக அவங்க ரொம்பவே தெளிவானாங்க. ஸோ இதுதான் அவங்களோட சக்ஸஸ். ஓகேவா? ஸோ நல்லா தெளிவாக படிக்கிறாங்க. இன்னும் அதை ஒரு 2-3 பார்ட்டில் 2-3 டாப்பிக்கில் அது கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். ஸோ அடுத்து அவங்க டெஸ்ட்டுக்கும் ரெடியாக ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ இது டிவிகே பேட்சில் நடக்கிறது. இப்போ நான் மார்னிங் பார்ட் வீடியோஸ் நான் கொடுப்பேன். அடுத்த அந்த டாப்பிக்கில் அடுத்த பார்ட் இருக்குது அப்படின்னா அதை நான் ஈவினிங் நான் கொடுப்பேன். அப்போ உங்களுக்கு கரெக்டாக அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான டைம் கிடைக்கும். ஓகே, அப்போ மார்னிங் 6 மணிக்கு நான் வீடியோஸ் நான் கொடுத்துருவேன். கொடுத்ததுக்கு பின்னாடி என்ன நடக்கும் அப்படின்னா, ஷெட்யூல் படி லைவ் 5 மணிக்குன்னு மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதே போல் டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸ் படி தமிழ் டாப்பிக்கே நம்ம பிரிச்சிருக்கோம். இப்போ இணை எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், இந்த மாதிரிலாம் நம்ம பிரிச்சிருந்தோம். அப்போ அந்த ஆர்டர் படி உள்ள டாபிக் எப்போ வரும் அப்படின்னா, இப்போ மார்னிங்ல எல்லாம் முடிஞ்சிடும். நம்ம ஒரு 9 o'clock இதெல்லாம் வந்துட்டு எல்லாமே சாப்பிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான பின்னாடி இன்னும் ஒரு டாபிக்ங்கிறது அந்த டாபிக் அந்த 11 மணி டைங்களில் 10 to 11 மணி டைங்களில் உங்களுக்கு வீடியோஸ் வரும். ஓகே, நான் 10 மணிக்கே அனுப்பினாலும் ஓகே தான். அப்போ உங்களுக்கு அந்த டாபிக் வைஸ் உங்களுக்கு மூணுமே அந்த பர்டிகுலர் டேட்டில் இந்த மூணு தானே நான் ஷெட்யூல் படி நோட் பண்ணியிருக்கேன். ஒன்று மார்னிங் லைவ் இயல் 1, இயல் 2 இந்த மாதிரி நோட் பண்ணியிருந்தோம். அடுத்தது மேக்ஸ் வந்து நான் லாஸ்ட் நோட் பண்ணியிருந்தேன், பேசிக் மேக்ஸ், எல்சிஎம் இந்த மாதிரிலாம் நோட் பண்ணியிருந்தேன். அதே போல் நியூ சிலபஸ் படி சென்ட்ரலாக நான் நோட் பண்ணியிருந்தேன். இது நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு எந்தெந்த டயத்தில் என்னென்ன வீடியோஸ் வரும் அப்படிங்கிறத கிளியராக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ ஒர்க் பண்ணிகிட்டே நீங்கள் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸ் அட்டன் பண்ண முடியாதவங்க அதுக்குரிய ரெக்கார்டட் வீடியோஸ் வரும், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ அடுத்தது ஈவினிங்கும் நான் அதே போல் டாபிக் வைஸ் மேக்ஸ் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. ஓகே, ஸோ இதெல்லாம் இந்த பர்டிகுலர் டேட்டில் நம்ம மெயினாக வரும். இது போக நைட்டு வந்து அந்த பர்டிகுலர் டேட்டில் நம்ம என்ன பார்த்தோமோ அதை ஒன்ஸ் நம்ம ரிவிஷன் கொடுக்குறோம். ஏன்னா நான் கண்டிப்பாக சொல்லியிருந்தேன், நம்ம ரிவிஷனுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் நான் அன்னைக்கு பர்டிகுலர் டேட்டில் ரிவிஷன், இந்த ரிவிஷன் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே கலந்து கூட வரலாம், ஆர் எனி ஒன் டாப்பிக்காக கூட இருக்கலாம். இப்போ எல்லாமே கலந்து அப்படின்னா நான் தமிழில் ஒரு சில இன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு வரலாம், மேக்ஸில் ஒரு பேசிக்கான சம்ஸ் கூட அப்படியே ஓரலாக சொல்லும் போதே ஆன்சர் ட்ரை பண்ணுவாங்களே, ஸோ அந்த மாதிரி கூட வரலாம். ஆர் எனி அதர் எப்படி வேணாலும் வந்து அந்த இடத்துல நான் கொஸ்டின்ஸ் நான் கேட்பேன். ஸோ அப்போ அது உங்களுக்கு ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு இடையில நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு சில ஷார்ட் இன்ஃபர்மேஷன், அப்போ அன்னைக்கு பார்க்குற இன்ஃபர்மேஷனில் ஷார்ட் இன்ஃபர்மேஷனுங்கிறத நான் கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ இதுபடி தான் உங்களுக்கு போகும். உங்களுக்கு தொடர்ந்து நான் என்னால் வந்து வீடியோஸ் அடுத்தடுத்து சின்ன சின்ன கிளிப்பாக வந்து அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருக்க முடியும். பட் அதை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்க அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரே நேரத்துலேயே வந்துட்டு அப்படியே கண்டினியூஸாக நம்ம கொடுத்துட்டே டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆயிடக்கூடாது. ஓகே, ஸோ இந்த பர்டிகுலர் டேட்டில், சாரி பர்டிகுலர் டைமிங்கில் உங்களுக்கு வீடியோஸ்லாம் வரும். ஓகேவா? ஸோ இதை பார்த்துங்க. எப்பயும் ஷெட்யூல் படி ரிவிஷனுக்குரிய டைமும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், டேட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே போல் எந்தெந்த டேட்டில் எந்தெந்த வாரத்துக்கான டாப்பிக்கான டெஸ்ட் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட batch ஸ்டூடெண்ட் நீங்கள் ஒர்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆல்ரெடி நான் பிடிஎஃப் என்ன எப்படி நான் கொடுப்பேன், எப்படி கிளாஸஸ் என்னோட கிளாஸஸ் இருக்கும் அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் லாஸ்ட் வீடியோலேயே. சொல்லும் பொருள் அந்த ஒரு டாப்பிக்லாம் நான் கொடுத்துருந்தேன்ல, ஸோ அது வரும். ஓகேவா? அண்ட் then இன்னும் ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு வீக், அதாவது எப்பவுமே ஷெட்யூலில் உள்ள மொதல் வாரத்தை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா பப்ளிக்கில் நான் போட்டுருவேன். ஓகேவா? பப்ளிக்கில் இப்போ யார் வந்து சார் நாங்கள் batch ஸ்டூடெண்ட்டு, இது ஃபீஸ் கட்டாதவங்களுக்கும் இந்த இது தெரியுதுங்க சார் அப்படின்னு நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம். ஏன்னா நான் ஒன் வீக்குரிய அந்த டாபிக் இப்படி தான் கிளாஸஸ் என்னோடய கிளாஸ் இருக்குது. நான் ஃபஸ்ட் வீக் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அந்த ஃபஸ்ட் வீக்கில் என்ன ரிவிஷன், அந்த ரிவிஷன் டயத்துல நம்ம என்னென்ன பார்த்தோம், அடுத்த டெஸ்ட்டு என்ன நடந்துச்சு, அந்த டெஸ்ட்டுக்கு அப்புறம் வேறு என்னென்ன விஷயம் நம்ம பண்ணோம், இது எல்லா விஷயங்களுமே கம்ப்ளீட்டாக ஒன் வீக்குரியது மட்டும், ஷெடியூலில் எல்லாமே கிடையாது. ஒன் வீக் மட்டும் நான் பப்ளிக் வீடியோஸாக நான் கொடுப்பேன். அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அதை பார்த்து கூட ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க அந்த ஒரு ஒன் வீக்கில், ஏன்னா மொதல் வீக் நான் பேசிக் மேக்ஸுங்கிறத நான் கொடுத்துருக்கேன். அப்போ அது வந்து ஒரு சில பேருக்கு பேசிக் மேக்ஸ்லாம் தெரியும். ஸோ அப்போ லேட்டாக வந்து இந்த வீடியோஸ் ரீச் ஆனிச்சு அப்படின்னா அதை பார்த்தும் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ ஜாயின் பண்ணு கேட்பாங்க, தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். புரியுதுங்களா? ஸோ இதுதான் நான் ஃபாலோ பண்ணக்கூடியது. இதை கரெக்டாக நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னாவே போதும். அந்த ஒன் வீக் அப்புறம் நடக்கக்கூடிய கிளாஸஸ் நம்மளோட batch ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ யார் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஓகேங்களா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. லாஸ்ட் டேட் இன்னைக்கு தான் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ எனக்கு எவ்வளோ ஸ்டூடெண்ட் என்ன நம்பி வர ஸ்டூடெண்ட் இருந்தால் போதும். ஏன்னா அப்போ நம்ம வந்து யாருக்காக ஒர்க் பண்ணணும் அப்படின்னா நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்காக தான் ஒர்க் பண்ணணும். ஓகே, நம்ம எல்லாருமே வேணும் வேணும் அப்படின்னு நம்ம மற்றவங்களே யோசிச்சுட்டு இருக்க விட இந்த நம்பி இருக்கவங்களுக்கு வர்றாங்க அப்படின்னா நான் அவங்களுக்குரிய எப்படி கிளாஸஸ் கொடுக்கணும், எப்படி படிக்க வைக்கணும், என்னென்ன மெத்தட்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும், டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். ஓகேவா? ரைட். அதே போல் maths batch சம்மந்தமாகவும் நான் டீட்டெயில்ஸ் நான் சொல்லியிருக்கேன். மேக்ஸ் மட்டும், அதாவது குரூப் 1 ப்ரிப்பேர் பண்ணுறோம், எங்களுக்கு மேக்ஸ் மட்டும் இருந்தால் போதுங்க சார் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ மேக்ஸ் மட்டும் எதிர்பார்க்குறவங்க தாராளமாக என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ என்னோட நம்பர் 8940472040. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி மேத்ஸ் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.
அதுக்கு நல்லா சொல்லுங்க.